ஜெய் வாராகி. அன்பு குழந்தையே, அன்பு செல்லமே, நீ மிகவும் ஒருவரை நம்பினாய், மிகவும் அவரையே நம்பி வாழ்க்கையை துளைத்தாய். அவளால் உனக்கு என்ன நினைக்கும் நடக்கும் என்று கூட நீ யோசிக்கவில்லை. அவர் நல்லது நினைக்கிறாளா, நல்லது கெட்டது நினைக்கிறாளா என்று கூட உனக்கு தோன்றவில்லை. முழுதாக நீ நம்பிவிட்டாய். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தினாலும் நீ அதை பற்றி கவலைப்படாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் நீ முழுதாக நம்பியவர் உனக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று நினைக்கிறாய். அப்படியெல்லாம் முழுதாக நம்பிவிடாதே. உன்னை எப்பொழுது கவித்து விடலாம், உன்னை எப்பொழுது அகற்றிவிடலாம், உன் வாழ்க்கையை சிதைத்து விடலாம் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை காயப்படுத்தும் விதத்தில் யாராவது பேசினால் முதலில் யோசித்து பார். அவர்களுக்கு பதில் சொல்வதற்கு முன்னால் இவர்கள் ஏன் நம்மை அவமானப்படுத்துகிறார்கள் என்பதனை நீ யோசித்து பார்க்க வேண்டும். பிறகுதான் உனக்கு அனைத்துமே புரிய ஆரம்பிக்கும். எந்த இடத்தில் அவர்கள் நமக்கு என்ன துரோகம் செய்தார்கள் அல்லது என்ன நன்மை செய்தார்கள் என்று. இறைவன் ஒருவருக்கு உடனே எதையும் தந்துவிடுவதில்லை. ஏன் தெரியுமா? உலகத்தில் நல்லவர் யார், கெட்டவர் யார் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உடனே தந்துவிட்டால் அவன் விரயமாக்கி விடுவான். அனைவரையும் நல்லவர்கள் என்று நினைத்து தேவையில்லாமல் அள்ளி இறைத்து விடுவான் என்ற ஒரே காரணத்திற்காக கடவுள் என்ன செய்கிறார் என்றால் பல துன்பங்களுக்கு ஆட்படுத்துகிறார். அப்படி ஆட்படுத்தும் பொழுது அவர்கள் பல துன்பங்களில் யார் நம்முடன் நின்றார்கள், யார் நம்மை தூக்கி எறிந்தார்கள், நாமை எட்டிருந்து யார் ரசித்தார்கள், நம்மை பின்னால் யார் கேலி செய்தார்கள் என்றெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவன் பலவித துன்பங்களை ஒரு வாழ்க்கையில் தருகிறான். அப்படி தரும் பொழுது இவனுக்கு நல்லவர்கள் கெட்டவர்கள் தெரிய ஆரம்பித்து விடுகிறது. சிறிது காலம் விளையாண்டு பார்ப்பார். அப்பொழுதும் இவன் நல்ல விதமாக நடந்து கொண்டால் நிச்சயமாக அவன் வாழ்க்கையில் எதிர்காலத்தை அவன் கையில் ஒப்படைப்பார். இவன் சரியானவன், இவன் பொறுப்பானவன், என்ன துன்பங்கள் வந்தாலும் சிறிதும் கலங்குவதில்லை, சிறிதும் தன்னை பயமுறுத்தி கொள்வதில்லை, கலங்கி நிற்பதில்லை, எப்படியும் எழுந்து விடுவோம் என்று நினைக்கிறான். அவன் நிச்சயமாக அவன் வாழ்க்கையில் உயர்வான். யாரை பற்றியும் கவலைப்படாமல் தன் சூழ்நிலைகளை தன்னை சுற்றி வைத்து கொண்டு முன்னேறுவதில் குறிக்கோளாக இருக்கிறான். இவன்தான் இந்த வாழ்க்கைக்கு சரியானவன், இவனுக்கு அனைத்தையும் தரலாம், இவன் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும், அவன் துன்பங்கள் எது வந்தாலும் தூசியாக தட்டி விடுவான். இப்படியெல்லாம் பல விதமாக சோதனைகளை கொடுத்து ஒரு நிரந்தரமான பொருளாதார வசதியை இறைவன் தருகிறான் ஒருவனுக்கு. ஆனால் துன்பப்படும் பொழுது மிகவும் கஷ்டமாகவும் வேதனையாகவும் தான் இருக்கும். ஆனால் எதிர்காலத்தில் இறைவன் நமக்கு தருவதை யாரும் தட்டி பறித்துவிட முடியாது. பிறகு யாரும் நம்மிடம் துன்பத்திற்கு வரமாட்டார்கள், துன்பப்படுத்த மாட்டார்கள். நாம் நாம் உண்டு என்று இருந்து விடலாம். பிறகு அந்த துன்பத்திலிருந்து விடுபட்டு விடலாம். கெட்டவர்களை அறிந்து கொண்ட பிறகு நமக்கு துன்பத்திலிருந்து விலகுவது பெரிதாக தெரியாது. நாம் யாரையும் அறிந்து கொள்ளாத பட்சத்தில் துன்பத்திலிருந்து விலகுவது மிகவும் பாரமாக இருக்கும். அனைவருமே நம் கண்ணிற்கு நல்லவர்களாகவே தெரிவார்கள். அப்பொழுது அவர்களை விட்டு நம்மால் விலகி வர முடியாது. ஆனால் இப்படி ஒரு துன்பத்தை நமக்கு கொடுக்கும் பொழுது அவர்களை விட்டு மிக சீக்கிரமாகவே விலகி வந்துவிட முடியும். அதனால் அந்த விலகலானது நம் வாழ்க்கையில் எல்லா அர்த்தத்தையும் புரிய வைத்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது அந்த செயல்களுக்குள் நாம் மீண்டும் செல்ல மாட்டோம். அவர்களை மதித்து அங்கு செல்ல மாட்டோம். இதுதான் நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையின் அடித்தளமாக அமைகிறது. இதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் தருகிறான். அதை புரிந்து கொள்ளதான் ஒரு சிலருக்கு நேரமாகும், ஒரு சிலருக்கு சீக்கிரமாகவே நடந்துவிடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை இப்பொழுது செம்மைப்படுத்தப்படுகிறது. இன்று நடக்கும் துன்பமானது உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இல்லாமல் உன்னை வழிநடத்தும் ஒரு கோலாகவே அமைந்து கொண்டிருக்கிறது. அந்த கோலை நீ பற்றிக்கொள். இது உன் வாழ்க்கையில் மிகவும் பலமாக இருக்கும். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். உனக்கான நல்ல நேரம் வருவதற்காக அறிகுறியாக இருக்கும். என் குழந்தைகள் வருத்தப்படுவதை என்றுமே இந்த வாராகி பார்த்திருக்க மாட்டேன். அதனால் வருத்தப்படாதே. அப்படி யாராவது உன்னை வருத்தப்படுத்தினார்கள் என்றால் அந்த செயல்களுக்குள் செல்லாதே. அவர்களை விட்டு நகர்ந்து வந்துவிடு. விலகி இருப்பது உனக்கு நல்லது. அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கைக்கு கூடிய விரைவில் மாற்றம். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்துகிறார்களே என்று வருந்தாதே. உன்னுடைய வருத்தமானது உனக்குள்ளேயே வைத்துக்கொள். அவர்கள் காயப்படுத்துபவர்களுக்கு நேராக காட்டிவிடாதே. நீ எதையுமே கண்டு கொள்ளாதவன் போல் நடந்து கொள். அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ விலகி இருப்பது உனக்கு நல்லது. அமைதியை இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். இது இந்த வாராகி சொல்லும் சத்திய வாக்காகும். இனி உன் வீட்டில் மகிழ்ச்சியும் மங்களமும் உண்டாகும். அது நிரந்தரமாக தங்கி இருக்கும். நீ ஆனந்தமாக வாழ்வாய். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு அணுவின் நகர்வையும் அறிவின் நகர்வையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான இடத்திற்கு செல்வார்கள். ஓர் அசைவானது நமக்கு உண்டாகும் பொழுது உணர்வுகளும் வந்து சேரும். அப்பொழுது நீ புரிந்து கொள்வாய், நேற்று இருந்த வாழ்க்கை இன்று மாறுகிறது. அப்படியென்றால் நம் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறது என்று. பொறுமையாக இரு. காலம் வரும் போது உனக்கு புது பாதையும் கிடைக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. என்றுமே நீ நிதானத்தை மட்டும் இழக்காதே. உன்னுடைய நிதானமானது மிகவும் ஆழ்ந்த ஆழ்ந்ததாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நிதானம் உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறது. எப்பொழுதுமே ஒரு மனிதனை பொறுமை இழந்து வரும் வார்த்தைகள் அவனை வாழ வைக்காது, கீழே தள்ளிவிடும். ஏனென்றால் கோபத்தில் எடுக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அப்பொழுது நிறைய உறவுகள் விலகி போவார்கள். ஆனால் அவன் அந்த இடத்தில் அமைதியாக இருந்து சிந்திக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் ஒரு எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் எடுக்கும் இந்த செயலானது அவன் வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சிகரமாக ஆக்கும். நீ கவலையே படாமல் பத்திரமாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ஏனென்றால் உன் வாழ்க்கையை உன் கையில் பத்திரமாக வைத்துக் கொள்கிறாய். அது தேவையில்லாமல் மற்றவர்களிடம் போவது கிடையாது. எந்த செய்தியும் நீ அவர்களிடம் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதை நீயே புரிந்து கொண்டு நீயே செயல்படுத்தினால் உன்னை தவிர யாரும் உன்னை செயல்படுத்த முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நீ யாரையும் நம்பி எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையை துளைத்து கொள்ளாதே. உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும் நேரம் இது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை தேவையில்லாத இடத்திற்கு கொண்டு செல்லாதே. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியுடன் இருக்கும். கவலை இல்லாத வாழ்க்கையாக இருக்க இந்த வாராகி ஆசிர்வதிப்பேன். உனது நிலை மாறும் பொழுது நீயே உணர்வாய். நீ எப்பொழுதுமே மாறாது என்ற அந்த பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு உன் வாழ்க்கைக்கு நிம்மதியான நிதானத்தை கொண்டு வா. உன்னுடைய நிதானமானது உன் வாழ்க்கையை மிகவும் அழகானதாக்கி நீ பெறப்போகும் நன்மைகளை இனி யாராலும் தடுக்க முடியாததாகும். எல்லையில்லா இன்பம் உனக்காக காத்திருக்கிறது. எப்பொழுதுமே இந்த வாராகி ஒரு வார்த்தை சொன்னால் அது உண்மையாக தான் இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி உறுதுணையாக இருப்பேன். ஜெய் வாராகி.